Kuala Lumpur Seputeh Taman யுனைடெட்டில் நேற்று அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவை தொடர்ந்து அங்கிருந்த மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். காலை 11 மணி அளவில் சுமார் 60 மீட்டர் நீளமுள்ள நிலச்சரிவு நிகழ்ந்ததை அடுத்து அங்குள்ள மக்கள் பெரும் பரிதவிப்புக்கு உள்ளாகினர். இச்சம்பவத்தில் இரண்டு கார்கள் மற்றும் பல மோட்டார் சைக்கிள்கள் பாதிக்கப்பட்டதாகவும் ஒரு வாகனம் புதைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து மண் நகர்வு மற்றும் கனமழை காரணமாக 104 குடியிருப்பு அலகுகள் மற்றும் அருகில் உள்ள வளாகங்களை உள்ளடக்கிய இரண்டு தொகுதிகள் காலி செய்ய உத்தரவிடப்பட்டன. எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் செப்புத்தே PKR தொகுதி தலைவரும் கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரியுமான தியாகராஜ் சங்கர நாராயணன் நேற்று உடனடியாக பாதிக்கப்பட்ட இடத்திற்கு நேரடியாக சென்று விவரங்களை கேட்டறிந்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தார். இந்நிலையில் லோரோங் ஜூக்ரா டாலாமில் செப்புத்தே தமான் யுனைடெட்டில் ஏற்பட்ட முதல் நிலச்சரிவில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் நேற்று மாலை 4 மணி அளவில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஸ்ரீ பெட்டாலிங் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் நிலைமையை கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.